இப்ப முஸ்லிமாக மௌத்தாகுவதற்கு மிகப்பெரிய தடை யாரு? ஷைத்தான். எனவேதான் அல்லாஹு தஆலா நம்மோடு அன்பாக அழைத்து சொல்கிறார். யா அய்யுஹல் காஃபிரூன் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். அவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றினால் அவனுக்கு பின்னால் செல்கிறவர்களை கொழுந்து விட்டெறியக்கூடிய நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் பாரதூரத்தை, அதனால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளை நமக்கு சொல்கிறார். அப்படி நீங்கள் பின்பற்றி போனால் ஃபஹ்ஷாவின் பக்கம் உங்களை அவன் அழைத்துச் செல்வான். ஃபஹ்ஷா என்றால் ஃபாஹிஷத், ஃபஹ்ஷா என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் தண்டனையை பெற்றுத் தரக்கூடிய பாவங்கள், விபச்சாரம், ஓரின சேர்க்கை, அவதூறு, மதுபானம் அருந்துவது, திருடுவது, இப்படியான பாவங்களுக்கு தான் ஃபஹ்ஷா என்று சொல்லப்படும். முன்கர் என்றால் பொதுவாக தடுக்கப்பட்ட இல்லாமல், இதன்பால் உங்களை ஏவுவார், நீங்கள் செய்வீர்கள். ஷைத்தானுடைய வழியில் நீங்கள் சென்றால், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தால் உங்களை அறியாமல் அந்த ரூட்டில் போய்கொண்டே இருப்பீர்கள் என்று அல்லாஹு தஆலா நமக்கு அழகாக எச்சரிக்கை செய்துவிட்டு.